GCinema நேயர்களுக்கு வணக்கம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் அல்லாத ஆனால் நாங்கள் தமிழர்கள் தான் சொல்லக்கூடிய தமிழ் நடிகர்களை பற்றி தான் பார்த்துட்டு இருந்தோம். அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கும் நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எந்த லாங்குவேஜ்லேருந்து ஹீரோஸ் வந்தாலுமே அவங்க எல்லாரையும் நம்ம வந்து கொண்டாடுறது, அவங்க படங்களை வெற்றி படங்களாக ஆக்குறது, அவங்கள ஒரு பெரிய ஸ்டாராக பிளாக் பஸ்டர் ஹீரோவாக ஆக்குறது எல்லாமே நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், நம்ம tamil cinema ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இயல்பு தான். ஆனால் அந்த நடிகர்களே முன் வந்து நான் ஒரு ஆலோசனை ஒன்று சொல்கிறேன், இல்லை உங்களுக்கு ஒரு அட்வைஸ் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம எல்லாரும் சொல்லக்கூடியது என்ன, இவர் என்ன தமிழனா, நமக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டாரு. நம்ம உடனே அவங்களுடைய மொழியையோ இல்லை இனத்தையோ வச்சு அவங்கள வந்துட்டு வேற ஆளாக்கிடுவோம். எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலுமே தமிழர்கள் தான் தமிழர்களை சொல்லணும், அவங்க தான் நமக்கு அட்வைஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான மனநிலைக்கு தான் ரசிகர்கள் வந்துருவாங்க. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் ஆனாலும் அவங்க படங்களை வெற்றி படங்களை ஆக்கிறதும் அதே ரசிகர்கள் தான். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு தான் நம்ம மாநிலம். ஸோ அப்படி இருக்கும் போது இங்கே யார் வந்தாலுமே சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம். ஆனால் தமிழர்கள் அல்லாது நாங்கள் தமிழர்கள் தான் சொல்லக்கூடிய தமிழ் நடிகர்கள் இன்னமும் நம்ம tamil சினிமாவில் இருக்காங்க. அவங்கள தான் நம்ம ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் முதல்ல பார்க்க போகிறது விஷால். விஷாலோடைய பேரே பார்த்தீங்கன்னா விஷால் ரெட்டி தான். இவர் வந்து பிறப்பால தெலுங்கராக இருந்தாலும் சென்னையில தான் பிறந்து வளர்ந்து அவரோட படிப்பு எல்லாமே சென்னையில தான் நடந்தது. ஸோ அவர் வந்து சென்னையில் பார்ன் அண்ட் பாட்டம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா tamil சினிமாவில் என்ட்ராகி tamil படங்களை நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பட் என்னதான் அவர் வந்து tamil படங்களை நடித்து சென்னையிலே வளர்ந்திருந்தாலும் அவர் ஒரு தெலுங்கர் தான் அப்படின்றத நம்ம மக்கள் மறக்கலை. எப்பயுமே ஏதாவது ஒரு விஷயத்துக்கு விஷால் வந்துட்டு குரல் கொடுத்தாருன்னா, அவர் என்னப்பா அவர் ஆந்திராவை சேர்ந்தவர், உடனே ஆந்திரா கிளம்பிடுவார், நம்ம தமிழ்நாட்டு பிரச்சனை நமக்கு தானே ஃபேஸ் பண்ணணும், நம்ம tamil மக்கள் தானே அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி உடனே வந்துட்டு விஷாலை வந்து கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவர் இப்போ நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளராக இருந்தாலுமே விஷால் மேலே நிறைய விதமான, அதாவது கிசு கிசுகள்னு சொல்லலாம், இல்லை அவரை பற்றின செய்திகள்னு சொல்லலாம், ஏதாவது ஒன்று வந்துட்டு வெளில வந்துட்டு தான் இருக்குது. பட் அதை பற்றிலாம் அவர் கவலைப்படுறதில்ல, அப்படியே ஜஸ்ட் லைக் தட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே பாஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. பட் என்னதான் இருந்தாலும் விஷாலை பற்றின என்ன விஷயங்கள் வெளியில் வந்தாலுமே விஷால் ரொம்ப ஸ்ட்ராங்காக அது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணுறாரு. ஆனால் அடுத்தடுத்து அவரோட படங்களும் வந்துட்டு தான் இருக்கு. ஸோ அந்த வகையில் என்னதான் விஷால் வந்து நான் tamil நடிகர் அப்படி சொன்னாலும் பட் அவர் தமிழ்நாடு சேர்ந்தவர் இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது விஷ்ணு விஷால். வெண்ணிலா கபடி குழு படம் மூலமாக tamil சினிமாவில் அறிமுகமானார். அடுத்தடுத்து அவர் நிறைய படங்கள்ல இப்போ வந்துட்டு நடிச்சிட்டு தான் இருக்காரு. ரீசெண்டாக rajini சாரோட வந்து லால் சலாம் படத்துலையும் நடிச்சிருந்தாரு. ஸோ அடுத்தடுத்து அவர் நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலுமே விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிறப்பால தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்லை. அவரோட முழு பேரே பார்த்தீங்கன்னா விஷ்ணு கதவுலா. கதவுலா அப்படிங்கிறது ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அவர் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கிற அந்த கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு தெலுங்கர். அண்ட் அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கர். ஸோ அதனால அவங்களுடைய மொழி வந்து அப்படியே பூர்வீகமாக வந்துட்டு இருக்கு. பட் அவர் வந்து ராஜஸ்தானில் பிறந்ததாகவும் அதுக்கப்புறமா சென்னையில் வந்து வளர்ந்து அண்ட் இங்கே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஹீரோவாகவும் இருக்காரு. பட் என்னதான் இருந்தாலும் விஷ்ணு விஷால் ஒரு தமிழர் இல்லை அப்படிங்கிறது தான் அங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நான் அடுத்து சொல்ல போறவருக்கு ஒரு அறிமுகமே தேவை கிடையாது. ஆனால் அவர் தான் tamil சினிமாவின் அறிமுகமே.
உச்ச நட்சத்திரமா வளர்ந்து இருக்கக்கூடிய நம்ம சூப்பர் ஸ்டார் rajini சாரை பத்தி தான் நான் இப்போ சொல்ல போறேன். அவர் வந்து ஒரு கன்னடிகா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து கர்நாடகா மாநிலத்தில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டக்டராக ஒர்க் பண்ணாரு. அதுக்கப்புறம் தான் tamil சினிமாவுக்கு வந்தார். இந்த கதைகள் எல்லாமே தெரியும். அண்ட் அவருடைய பேர் வந்து rajinikanth இல்லை, அவரோட பேர் வந்து சிவாஜி ராவ். ஸோ அதனால அவர் வந்து கர்நாடகா மாநிலம் பெங்களூரை சேர்ந்தவர். அவர் வந்து தமிழர் கிடையாது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பட் அதையும் தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, rajini சார் ஒரு கன்னடிகாவும் கிடையாது, அவர் ஒரு பிறப்பால மராத்தி. அவருடைய முழு பேரே பார்த்தீங்கன்னா சிவாஜி ராவ் கைகுலாட். கைகுலாட் அப்படின்றது மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான் கைகுலாட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்க வந்து மகாராஷ்டிரால இருந்து rajini சாரோட ஃபேமிலி கர்நாடகா பெங்களூருக்கு வந்து அங்கே செட்டில் ஆனவங்க தான் rajini சாரோடைய முழு குடும்பமே. பட் அதுக்கப்புறமா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கன்னடிகா அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். பட் வீட்டுக்குள்ளே அவர் மராத்தி தான் பேசுவாராம். வெளியில் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, அவர் படித்த இடத்துல இல்லை அவர் வேலை பண்ண இடத்துல தான் அவர் கன்னடா பேசுவாராம். ஸோ அப்படி இருக்கும் போது அங்கேருந்து tamil சினிமாவுக்கு வந்து இப்போ ஒரு உச்ச நட்சத்திரமாக rajini சார் எங்கேயோ வளர்ந்துருக்காரு. இப்போ மோடி அவர்கள் பதவி ஏற்றது கூட rajini சார் தான் போயிருந்தாரு. அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்றதுக்கும் rajini சார் போயிட்டு அங்கேயும் அவருடைய பரஸ்பர அந்த அன்பு அப்படின்றது தெரிய வந்தது. என்னதான் அவர் தமிழ்ல சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் அவர் எல்லா லாங்குவேஜ்லையுமே நடிச்சிருக்காரு, ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவருக்கு ஒரு ரெகக்னேஷன், ஒரு அங்கீகாரம் கொடுத்தது நம்ம தமிழ்நாடு தான். ஸோ எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலுமே rajini சார் வந்து அதுக்கு அகேன்ஸ்டாக வாய்ஸ் கொடுப்பாரு. பட் அவர் என்ன சொன்னாலும் உடனே என்ன சொல்லிடுவாங்க, அவர் வந்து தமிழாள் இல்லைப்பா, அவர் என்ன சொல்லி நம்ம என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி இப்போ இந்த விஷயத்தை வந்து ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் ஒரு டைம்ல அவர் அரசியலுக்கு வரப்போறாரு, நான் கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்ற பேச்சு வந்தப்போ கூட அவர் தமிழ்நாடை சேர்ந்தவர் கிடையாது அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டை ஸ்ட்ராங்காக வச்சுதான் அவரை எதிர்க்கிறவங்க எல்லாருமே அரசியல் பண்ணாங்க. ஸோ எப்பயுமே rajini சாரை சுற்றி அவர் வந்து ஒரு தமிழர் கிடையாது அப்படின்ற அந்த ஒரு பேச்சு மட்டும் சுற்றிக்கிட்டே இருக்கும். பட் tamil சினிமாவின் அடையாளம் rajini சார், அதை யாராலையும் மாற்ற முடியாது. அடுத்து நம்ம பார்க்க போறது ஆக்ஷன் கிங் arjun சாரை பற்றி தான். ஆக்ஷன் கிங் arjun அவரோட எந்த படம் ரிலீஸ் ஆனாலுமே அவருடைய பேர் போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கிங் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் இப்போ கொஞ்ச நாளாக அந்த ஆக்ஷன் கிங்கை தூக்கிட்டு arjun பக்கத்தில் அவருடைய சர்நேமையை ஆட் பண்ணிக்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, அவர் ஒரு tamil நடிகர் கிடையாது, அவர் வந்து ஒரு பிறப்பால கன்னடிகா. எஸ், அவரும் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர் தான். அங்கே அவருக்கு பட வாய்ப்புகள் இல்லை. ஆரம்பத்தில் ஒரு 2-3 படங்கள் நடிச்சிருந்தாலும் அங்கே அந்த அளவுக்கு அவர் ரெகக்னைஸ் பண்ணாததுனால அங்கேருந்து அவர் tamil படங்களுக்கு ஜம்ப் ஆயிட்டார். நம்ம நாடு தான் வந்து வந்தாரை வாழ வைக்கும் மாநிலமாச்சே. ஸோ யார் வந்தாலும் வாங்க வாங்க நம்ம வாழ வைக்கக்கூடிய தமிழர்கள். ஸோ அப்படி இருக்கும் போது ஆக்ஷன் கிங் arjunுக்குமே ஒரு நல்ல ரெகக்னேஷன் கிடைச்சது tamil சினிமாவில் தான். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ஆக்ஷன் கிங்காக ஆனார். அவருடைய படங்கள் நிறைய வந்தது. பட் இப்போ வந்து அவர் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் வந்து பட் தமிழை விட இப்போ அவர் வந்து கர்நாடகா மாநிலத்தில் ரிலீஸ் ஆகிற படங்களை தான் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுறாரு. ஏன்னா அங்கே லோ பட்ஜெட்லேயும் படங்கள் ரிலீஸ் ஆகும் அப்படின்றதுக்காக. இப்போ தயாரிப்பாளராக ஆனதுக்கு அப்புறமா நான் ஒரு tamil நடிகன் இல்லை, நான் ஒரு கர்நாடகாவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றதுல அவர் பெருமைப்படுறாரோ என்னவோ.
பட் ஆரம்பத்தில் அவர் ஒரு தமிழ் நடிகராக தான் அறியப்பட்டார். அடுத்து நம்ம பார்க்க போறது 80ஸ்களின் வெள்ளி விழா நாயகனான மைக் மோகன் அவர்களை பத்தி தான். அவருடைய முழு பேரே மோகன் ராய். இதுலேருந்து என்ன தெரியுது, அவரும் ஒரு பெங்களூரை சேர்ந்தவர் தான். அண்ட் ஆரம்பத்தில் அவருமே வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் தான் படங்கள் நாடகங்களை நடிக்க ஆரம்பிச்சார். பட் அங்கே அந்த அளவுக்கு அவருக்கு ரெகக்னேஷன் கிடைக்கல. ஸோ தமிழில் பாலு மகேந்திரா அவர்களால் மூடு பனி அப்படிங்கிற படம் மூலயமா தான் தமிழ் அவர் அறிமுகமாகி அடுத்தடுத்து எவ்வளோ படங்கள் மோகன் ராயா இருந்தவங்களை மைக் மோகனா மாற்றினதே நம்ம tamil cinema தான். பட் அவரோட பேர் என்ன அப்படின்னு அவர்கிட்ட கேட்டால் அவர் இப்பவும் வந்துட்டு மோகன் ராய் அப்படிதான் சொல்வார். ஸோ அப்படி இருக்கும் போது அவர் வந்துட்டு மோகன் ராயாவே அறியப்படுறாரா இல்லை மைக் மோகனா அறியப்படுறாரான்னு தெரிஞ்சா மைக் மோகனா தான் அறியப்படுவார். ஏன்னா tamil சினிமாவை பொறுத்த வரைக்குமே அவருடைய பாடல்கள் அவருடைய படங்கள் எல்லாமே வெள்ளி விழா படங்கள், வெள்ளி விழா பாடல்கள். அவரும் அந்த இளையராஜாவோட மியூசிக்கும் சேர்ந்து எவ்வளோ மேஜிக்கை கிரியேட் பண்ணியிருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் மைக் மோகன் அவர்கள் பிறப்பால ஒரு கன்னடிகா தான். பட் tamil சினிமாவில் வந்து வளர்ந்து இப்போ ஒரு மிகப்பெரிய ஹீரோவா அண்ட் ரீசெண்டாக கூட இப்போ அவரோட படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவரை பார்த்தாலே இவர் வந்து அந்த தமிழ் மண்மனம் மாறாத ஒரு கருகருன்னு கருப்பு நிறத்தில் அழகாக இருக்கக்கூடிய நடிகர் இவர். இவர் நான் பேரை சொன்னேன்னா இவர் தமிழ் நடிகர் இல்லையா, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆவீங்க. எஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது நடிகர் murali அவர்களை பற்றி தான். அவர் தமிழ் இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. எஸ், அவர் வந்து தமிழர் கிடையாது, பட் பாதி தமிழர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க அம்மா வந்து தமிழர், பட் அப்பா வந்து கன்னடிகா. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ். ஸோ அந்த டைம்லேயே வந்துட்டு அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அவர் அப்பாவோட வம்சாவளியை பின்பற்றி ஒரு கன்னடிகாவே வாழ்ந்தார். அவரும் பிறந்தது பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் தான். அவருடைய மகன் adharvaaவும் பார்த்தீங்கன்னா அந்த வழியாக தான் வந்துட்டு வளர்ந்தாரு. ஸோ பட் ரெண்டு பேருமே தமிழில் இப்போ ஹீரோஸாக இருந்தாங்க. அவங்க அப்பா இறந்துட்டாரு. பட் இருந்தாலுமே murali அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் நடிகர் கிடையாது. அவர் வந்து ஒரு கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த ஒரு நடிகர். அடுத்து நம்ம பார்க்க போறது நடிகர் ஜீவா சௌத்ரி. நான் பேர் சொல்லும் போதே தெரிஞ்சுக்கும், அவர் வந்துட்டு ஒரு பிரபல தயாரிப்பாளர் ஆர்பி சௌத்ரியோடைய மகன். இப்போ ஆர்பி சௌத்ரி அவர்கள் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானை சேர்ந்தவர். அங்கிருந்து அவர் தமிழ்நாடுக்கு வந்து படங்களை தயாரிக்க ஆரம்பிச்சு இப்போ ஒரு சக்சஸ்ஃபுல் ப்ரொடியூசராகவும் இருக்காரு. ஆனால் அவர்களுக்கு இரண்டு மகன்கள், ஜித்தன் ரமேஷ் அண்ட் ஜீவா. ரெண்டு பேருமே சென்னையிலே பிறந்து வளர்ந்ததுனால தமிழ் நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேசுவாங்க. அதுவும் ஜீவாலாம் வந்துட்டு லோக்கல் தமிழ்ல வந்து ரொம்ப அழகாக பேசுவார். பட் என்னதான் இருந்தாலும் அவர் வந்து ஒரு ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது தான் உண்மை. அண்ட் ஜீவாவோட படங்கள் நிறைய வராதது காரணமே அவங்க அப்பா தான் அப்படின்ற மாதிரியான சில கிசுகிசுக்கள் பேசப்படுது. பட் அது எந்த அளவுக்கு உண்மை தெரியல. பட் ஜீவா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தமிழர் கிடையாது, அவர் வந்து ஒரு ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது hero, dance master, choreographer, director, producer, இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பன்முக திறமை கொண்ட நடிகர் ராகவா லாரன்ஸ் பற்றி தான். என்னது லாரன்ஸ் சார் தமிழர் இல்லையா அப்படின்னு ஷாக் ஆகாதீங்க. அவர் இப்போ தமிழ் மக்களுக்கு செய்கிற நன்மைகள் எல்லாமே, உதவிகள் எல்லாமே தெரியும். பட் என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு பிறப்பால தெலுங்கர் அப்படிங்கிறது தான் உண்மை. அவர் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா மொழி படங்கள்லையுமே வந்து பேக் டான்ஸராக ஆடியிருப்பார்.
பட் ஆனால் உண்மை என்னன்னா, அவர் தெலுங்கு சினிமாவோட தான் முதல் முறையாக வந்து டேரக்டராக அறிமுகமானார். அண்ட் தெலுங்குல தான் நிறைய படங்கள் அவர் கோரியோகிராஃபும் பண்ணியிருக்காரு, பேக் டான்ஸராகவும் இருந்திருக்காரு. அங்கே தெலுங்குல தான் நிறைய படங்களும் நடிச்சிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு தெலுங்கர் தான். அடிப்படையாக அவர் தெலுங்கர் அப்படிங்கிறதுனால அங்கே இருக்கிற சினிமாவில் அவர் நிறைய கலந்துக்கிட்டு அங்கே இருக்கிற சினிமாவில் நிறைய ஆக்ட் பண்ணி அங்கே வந்துட்டு அவர் ரொம்பவே பேர் எடுத்திருக்காரு. பட் அதே மாதிரி சைமல்டேனியஸாக தமிழ்லேயும் அவர் நிறைய படங்களை நடிச்சிருக்காரு. அண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பேசிக்காக ஒரு தெலுங்கர் தான், தமிழர் கிடையாதுன்றது தான் உண்மை. நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த மொழியை சேர்ந்தவங்க, அவங்க எந்த இனத்தை சேர்ந்தவங்க, அவங்க நம்ம நாடா இல்லை வெளிநாடா இல்லை வெளி மாநிலமா, இதெல்லாம் நம்ம எப்பயுமே பார்க்க மாட்டோம். அவங்களுக்கு திறமை இருக்கா, அப்படி திறமை இருந்தால் அவங்களுக்கான ரெகக்னைசேஷன் நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்தாரை வாழ வைக்கும் நாடு நம்ம தமிழ்நாடு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் யார் எங்கேருந்து வந்தாலும் திறமையுடன் வரக்கூடிய நடிகர்களை அரவணைப்பதும் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பதும் தான் நம்ம தமிழ் சினிமா ரசிகர்களோட வழக்கமே. இந்த வீடியோவில் நிறைய சினிமா அப்டேட்ஸை பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸையும் சினிமா செலிபிரிட்டிஸையும் பற்றி பார்க்கலாம்.